நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
ஓம் சாந்தி. நான் நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த பயிற்சி எடுத்தேன். நான் நினைக்கின்றேன், நாடகத்தை பற்றிய பாடம், அந்த நாடக சக்கரம் எனக்கு மிகவும் பிடித்தது. ஏனென்றால் அந்த நாடக சக்கரம் முழுவதுமாக எவ்வாறு மதம் வந்தது மற்றும் முக்கியமானது அந்த காலச்சக்கரம் நாடகம் உலகத்தில் உள்ள எல்லா மதங்களையும் அது உள்ளடக்கி கூறுகின்றது. அதன் அர்த்தம் என்னவென்றால் பாபாவின் ஞானம் எதையும் விட்டுவிடவில்லை, யாரையும் விட்டுவிடவில்லை. ஏனென்றால் அவர்கள் உலக குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருக்கின்றனர். அதனால் எல்லா மதமும் இந்த படத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனக்கு அந்த படம் மிகவும் பிடித்திருந்தது.
உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
நல்லது. நான் ஒரு உயர்நிலை பள்ளியில், அரசு பள்ளியில் முப்பத்தெட்டு வருடங்களாக முதல்வராக இருந்தேன். என்னுடைய லௌகீக வாழ்க்கையில் பலவிதமான சவால்களை சந்தித்திருக்கின்றேன். அது ஒரு பெரிய பள்ளிக்கூடம் என்பதால் நான் பலவிதமான மக்களை சந்திக்க வேண்டியிருந்தது. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், வேலை செய்பவர்கள் எல்லோரையும் நான் கையாள வேண்டியது இருந்தது. இதில் பாபாவின் ஞானம் எனக்கு மிகவும் உதவியது. நற்பண்புகள் மற்றும் சக்திகளை உபயோகித்து நான் கருதுகின்றேன். அந்த நற்பண்புகள் மற்றும் சக்திகள் எனக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கும் உதவியாக இருந்தது. குறிப்பாக சொல்வதென்றால் சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வரும் மனிதர்கள் லௌகிக்க வாழ்க்கையில் மனிதர்கள் பலவிதமான எதிர்பார்ப்புகளுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு உடனே பதில் தேவைப்படும். அதனால் இந்த ரெண்டு குணங்களையும் சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமை என்ற நற்குணம் எனக்கு மிகவும் கை கொடுத்தது என்பதை சொல்கின்றேன்.
ஜானகி தாதி உடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம், மூன்று வருடங்களுக்கு முன்னால் இருக்கும் என்று நினைக்கின்றேன். தாதி ஜானகி அவர்கள் கோலாலம்பூர் வந்திருந்தார்கள். எனக்கு மிகவும் நெகிழ்வாக இருந்தது ஒரு பாயிண்ட். நான் அவர்களை தனிப்பட்ட விதத்தில் சந்திக்கும் போது அவர்கள் என்னை பார்த்து, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மில்லியன் பக்தர்கள் உங்களை வணங்குவார்கள், கோடிக்கணக்கான பக்தர்கள் உங்களை வணங்குவார்கள். பின்னால் நான் தாதி ஜானகி கூறியதை என்ன என்று பார்க்கும்போது, இது தாமிரயுகம், கண்டிப்பாக நான் வணங்கப்படுவேன். நிச்சயமாக எனக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் என்னை சுற்றி இருப்பார்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், அதனால் அது எனக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டியது. இப்போது சங்கமயுகம், நான் நிறைய பேருக்கு சேவை செய்ய வேண்டும். எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு சேவை செய்ய வேண்டும். அதனால் தாதியினுடைய ஆசை பூர்த்தியாகும். பின்னால் எனக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருப்பார்கள்.
ஆத்ம உணர்வினை எவ்வாறு பயிற்சி செய்கிறீர்கள்?
நல்லது. அடிப்படையாக பார்க்கும்போது ஆத்ம உணர்வு என்பது ஒரு தியரி. நீங்கள் வகுப்புகளை கவனிக்கின்றீர்கள். முரளி வகுப்பில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் மூத்த சகோதர சகோதரியின் சொற்பொழிவுகளை கேட்கின்றீர்கள். ஆனால் அது மட்டும் நம்மை பாலனை பண்ண முடியாது என்று கருதுகின்றேன். அதனால் நான் பொதுவாக என்ன செய்வேன் என்றால், ஆத்ம உணர்வு பயிற்சி செய்வதற்காக அமைதிக்கு நடுவே ஒரு இடைவெளியை எடுப்பேன். மற்றொரு விதமாக சொல்ல போனால் டிராஃபிக் கண்ட்ரோல். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒரு நாளைக்கு ஐந்து முறை டிராஃபிக் கண்ட்ரோல் செய்ய வேண்டும் என்று பிரம்ம குமாரிகளில் கூறுகின்றோம். ஒரு நாளுக்கு ஐந்து முறை. ஆனால் நான் அதற்கு மேலும் செய்வேன். அதன் அர்த்தம் என்னவென்றால், எப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது எனக்கு என் மனதிற்கு தெளிவு கிடைக்க வேண்டும் என்றால், நான் அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டும் என்றால், நான் இடையில் அந்த ஆத்ம உணர்வு பயிற்சியை செய்வேன். நான் எனக்குள் சென்று என்னுடைய மனதை பரந்தாமத்திற்கு எடுத்துச் சென்று நான் பாபாவின் முன்னால் அமர்ந்து பாபா என்ன பதில் கொடுக்கின்றார் என்று பார்ப்பேன். பிறகு இந்த ஸ்தூல உலகத்திற்கு திரும்பி வருவேன். இந்த விதமாக நான் ஆத்ம உணர்வு பயிற்சி செய்கின்றேன். ஆத்ம உணர்வு என்பது அமைதி சக்தியை உபயோகித்து இந்த சரீரத்திற்கு அப்பால் சரீரத்திலிருந்து விடுபட்டு இந்த ஸ்தூல உலகிலிருந்து விடுபட்டு பரந்தாமத்தில் நிராகாரி உலகில் இருப்பது. இது மிகவும் நன்றாக இருக்கின்றது, எஃபெக்டிவாக இருக்கின்றது என்று கருதுகின்றேன்.
தற்போதைய உங்களுடைய முயற்சி என்ன?
நம் அனைவருக்கும் தெரியும், பாப்தாதா இப்பொழுது வருவதில்லை, ஸ்தூலமாக தாதியின் உடலில் வருவதில்லை. ஏனென்றால் பாபாவின் ரதம் இப்பொழுது இல்லை. நான் எதை முக்கியமாக கருதுகின்றேன் என்றால், எல்லா அவ்யக்த முரளிகளையும் பார்த்து நான் அடிக்கடி எப்போதும் பழைய அவ்யக்த முரளிகளை வாசிப்பதற்கு நேரம் எடுத்துக்கொண்டு எழுபத்தி ஒன்றிலிருந்து குறிப்பாக எழுபத்தி ஒன்றாம் வருடத்தில் உள்ள முரளியில் இருந்து இப்போது வரை உள்ள முரளிகளை வாசிக்கின்றேன். இது என்னுடைய தற்போதைய முயற்சி. இப்பொழுது இந்த ரீ ரிட்ரீட் என்ற கருத்து சுபாவங்களை ஒன்றாக சேர்த்து உங்களுக்கு தெரியும், பிராமண பரிவாரத்தினர் பலவிதமான பின்னணியில் இருந்து வெவ்வேறு விதமான எதிர்பார்ப்புகளுடன் வெவ்வேறு விதமான விருப்பங்களுடன் இருக்கின்றனர். அப்போது நான் பாபாவை போல் உண்மையான நன்மை அளிப்பவராக இருக்க வேண்டும். எதுவானாலும் யாராகிலும் நம் முன்னால் வந்தால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நாம் ஸ்தூலமாக கொடுக்க முடியாது, ஆனால் நல்லெண்ணங்களை கொடுக்க வேண்டும். நான் அதிகமாக நல்லெண்ணங்கள் மற்றும் தூய்மையான உணர்வுகளை கொடுக்கின்றேன். இறுதியாக நல்லெண்ணங்கள் மற்றும் தூய்மையான உணர்வுகள் அந்த ஒரு விதத்தில் அந்த அதிர்வலைகள் ஒரு விதத்தில் நல்ல எண்ணங்களிலிருந்து வரும் அதிர்வலைகள், நல்லெண்ணங்கள் மற்றும் தூய்மையான உணர்விலிருந்து வரும் நல்லெண்ணங்கள் உண்மையாக அவர்களுக்கு உதவும். அவருடன் ஒரு பலவிதமான சூழலிலிருந்து வந்திருப்பார்கள். அவர்களை நல்ல எண்ணங்களோடு பார்த்து பாபா கொடுத்த திருஷ்டியை அவர்களுக்கு கொடுக்கும்போது அந்த திருஷ்டி கொடுக்கும் அந்த நேரத்தில் அவர்களிடம் இடையிடையே மௌனமாக பேசி மௌனமாக பாபாவிடமிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நல்லெண்ணங்களை கொடுப்பது நான் நினைக்கின்றேன் அவர்களுக்கு அதிகமாக உதவும். நான் நிச்சயமாக கருதுகின்றேன், என்னுடைய தற்போதைய புருஷார்த்தம் என்பது நல்லெண்ணங்கள் மற்றும் தூய்மையான உணர்வுகள் இருக்கின்றது. குறைவான சப்தத்தில் வந்து அமைதியில் அதிகமாக இருப்பது, அதிர்வலைகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுப்பது.
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
இரண்டு அனுபவங்கள். ஒரு முறை நான் நியூயார்க் நகரில் ரிட்ரீட்டுக்காக இருக்கும்போது பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் இருக்கும் என்று நினைக்கின்றேன். நியூயார்க்கில் பீஸ் வில்லேஜில் அந்த நேரத்தில் தாதி ஜானகி அங்கு இருந்தார்கள். நாங்கள் அவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தோம். நான் தாதிக்கு முன்னால் இருந்தேன். அவருடைய திருஷ்டி மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அது உண்மையாகவே என்னை தேக உணர்வு அற்றதாக, சரீரத்திலிருந்து விடுபட்டதாக உணரச் செய்தது. அந்த நிகழ்ச்சியை நான் ஞாபகம் வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் அந்த நிகழ்ச்சி நான் யோகாவில் அமர்ந்திருக்கவில்லை, நான் நின்று கொண்டிருந்தேன். தாதியின் முன்னால் நின்று கொண்டிருந்தேன். நல்லெண்ணங்கள் மற்றும் தாதியின் திருஷ்டி உண்மையாகவே எனக்குள் ஊடுருவியது. இரண்டாவது நிகழ்ச்சி, நான் பாப் தாதாவை முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் என்று நினைக்கின்றேன். நான் தனிப்பட்ட விதத்தில் அவரை சந்தித்தேன். முப்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் நான் முதல் முதலில் பாப் தாதாவை அங்கு சந்தித்தேன். எங்கள் அனைவருக்கும் தெரியும், அந்த நேரம் பாபாவை சந்தித்தது மிகவும் பாக்கியம் என்று கருதுகின்றேன். ஏனென்றால் தனிப்பட்ட விதத்தில் ஒருவருக்கொருவர் சந்திக்க முடியும். சுமார் பத்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு இருக்கும். பாபா என்னை பார்த்து, என்னை பார்க்கும்போது பாபா திருஷ்டி கொடுத்தது என்னை உண்மையாகவே சரீரமற்றதாக உணர வைத்தது. அந்த நேரத்தில் ஒரு குளிர்ச்சியான ஏர் கண்டிஷனுக்குள் ஆத்மா சென்றது போல் இருந்தது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் நான் அந்த திருஷ்டியின் சக்தியை அனுபவம் செய்திருக்கின்றேன். இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் நான் அந்த திருஷ்டியின் சக்தியை அனுபவம் செய்திருக்கின்றேன். திருஷ்டியின் சக்தி மேஜிக் செய்வது போல் இருந்தது. மனிதர்களோடு பேசுவது மட்டுமல்ல, ஆனால் அமைதியில் பாபாவின் தொடர்பில் இருப்பது, அந்த நேரத்தில் பாபா ஆத்மாவிற்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பது, நான் அதை உணர்வுபூர்வமாக அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். பாபாவுடன் தொடர்பில் மட்டும் இருக்க வேண்டும். என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அந்த அதிர்வலைகள் அளவுக்கு அதிகமாக உதவியது. அந்த யோக அனுபவம் மிக நன்றாக இருந்தது. பாபாவிடமிருந்து திருஷ்டி மற்றும் மூத்த தாதிகளிடமிருந்து திருஷ்டி பெற்றது.
Rapid fire questions. Janaki Dadiji.
நல்லது. அவர்கள் எனக்கு அதிகமாக பாலனை கொடுத்தார்கள். அவர் என்னுடைய ஆன்மீக தாய். பிரம்மா என்னுடைய ஆன்மீக தாய். தாதி ஜானகி அவர்களும் என்னுடைய இரண்டாவது ஆன்மீக தாய் என்று நான் கருதுகின்றேன்.
Didi Nirmala.
நல்லது. அவர்களும் என்னுடைய ஆன்மீக தாய். நான் அவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தேன். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய பகுதியில் இருந்தார்கள். நான் அவர்களுடன் நிறைய விஷயங்களில் பழக வேண்டியது இருந்தது. தீதி நிர்மலா, ஒரு விஷயம், தூய்மையான புத்தி, மிக மிக தூய்மையான புத்தி. நமக்கு எப்படி ஒருவருடைய புத்தி தூய்மையாக இருக்கின்றது என்பது தெரியும். ஏனென்றால் அவர்கள் எடுக்கும் தீர்மானங்கள் மிகவும் சரியாக இருந்தது. அவர்கள் தீர்மானம் எடுப்பது, அவர்கள் ஒரு திரிகால தரிசியாக இருந்தார்கள். அவர்கள் உண்மையாகவே பிராமண வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையையும் கையாள்வதில் திறமையாக இருந்தார்கள். அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிதி நிலைமையினுடைய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் அவர்களோடு இருந்திருக்கின்றேன். நிறைய பிராமண பரிவாரங்களில் அவர்களை பற்றி கூறுவார்கள். அவர்கள் மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர். நான் தீதி நிர்மலாவும் மற்றொரு சிறந்த ஆத்மா என்று கருதுகின்றேன். துல்லியம், நான் கூறுவேன், மிக துல்லியமாக தெளிவான புத்தி மற்றும் தூய்மையான புத்தி, சுத்தமான புத்தி, திருஷ்டியில் இருந்த தூய்மை அவருடைய சிறப்பு.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் நினைக்கின்றேன் என்னுடைய கீழ்ப்படிதல் என்னுடைய முதன்மையான குணமானது கீழ்ப்படிதல். ஏனென்றால் பிராமண பரிவாரத்தில் நான் எல்லா மூத்தவர்களுடனும் பழகி கொண்டிருக்கின்றேன். நான் பாபா அவர்களோடு இருக்கின்றார் என்று கருதுகின்றேன். பாபா அவர்கள் நிமித்த மாணவர்களுடன் சேர்ந்து சேவை செய்யும் பொழுது எந்த மூத்த நிமித்த மாணவர்களும் அவர்களுக்கு நான் கீழ்ப்படிதல் உள்ளவனாக இருக்க வேண்டும்.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
ஆசிரியர், நிச்சயமாக ஆசிரியர் மற்றும் தந்தை என்ற உறவு எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நான் முரளியை மிகவும் ரசிப்பவன், அனுபவிப்பவன். நான் இப்போது வரை அந்த முரளியிலேயே ஊக்கப்பட்டிருக்கின்றேன். நான் முதலில் இந்த வகுப்பிற்கு பயிற்சி எடுத்த போது அங்கு சிறிது இடைவேளை இருந்தது. பிறகு முரளி படித்த பின்பு முரளியின் மீதும் எனக்கு அன்புடனாக இருந்தேன். பாபா மீது உங்களுக்கு அன்பு வரவில்லை என்றால் முரளி மீதும் உங்களுக்கு அன்பு இல்லை என்று அர்த்தம். ஆகையால் நான் அன்றிலிருந்து முரளியை ஒருபோதும் தவற விடுவதில்லை.
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
நான்கு தாமங்களில் எனக்கு பிடித்தது ஹிஸ்டரி ஹால் என்று நினைக்கின்றேன். ஹிஸ்டரி ஹால் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நான் அங்கு அதிக நேரம் இருந்து பார்க்கும் பொழுது ஹிஸ்டரி ஹாலில் நான் அங்கு செல்லும் பொழுது அதிக நேரம் ஹிஸ்டரி ஹாலில் இருப்பேன். என்ன காரணம் என்றால் நீங்கள் அங்கு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குடும்ப உணர்வு ஏற்படும். மூதாதைய ஆத்மாக்கள் இப்பொழுது இல்லை, ஆனால் நீங்கள் அங்கு அமர்ந்திருக்கும் போது நம்மை சுற்றி அந்த மூதாதையர்கள் ஆத்மாக்கள் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். மற்றும் நான் கருதுகின்றேன், ஆரம்ப காலங்களில் தாதி பிரகாஷ்மணி, தாதி ஜானகி மற்றும் அனைத்து தாதிகளும் ஹிஸ்டரி ஹாலில் இருப்பார்கள். மற்றும் ஹிஸ்டரி ஹாலில் பிரம்ம பாபா அங்கு இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு குடும்ப உணர்வு அங்கு தோன்றுவதால் எனக்கு ஹிஸ்டரி ஹால் மிகவும் பிடித்தமானதாக உள்ளது.
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
மதுபன் என்னுடைய முதல் வீடு. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் பரந்தாமம்தான் முதல் வீடு. ஆகையால் மதுபன் தான் என்னுடைய முதல் வீடு என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன்.
இந்த கடைசி நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய முயற்சியை பற்றி பிகேஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த இறுதி நேரத்தில் எல்லா பிராமணர்களுக்கும் முக்கியமானது என்ன என்றால், நாம் யாரிடமிருந்தும் ஆதரவை எதிர்பார்க்க கூடாது. பாபாவிடம் மட்டுமே தொடர்பு வைக்க வேண்டும். இன்றைய காலை முரளியில் கூறியது போல் எல்லா பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். எல்லா பந்தனமும் பாபாவிடம் இருக்க வேண்டும். இப்போது தீவிர முயற்சி என்பது முக்கியமானது. ஒருவரை மட்டுமே சார்ந்து இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகன் எனக்கு மிகவும் பிடித்தது. எப்பொழுதும் ஒரே பலம், ஒரே துணை. இதில் என்ன நடந்தாலும் சரி, உலகில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எதுவாக நடந்தாலும், பிராமண வாழ்க்கையாக இருக்கலாம், நம்முடைய லௌகிக்க வாழ்க்கையானாலும் சரி, உலகில் நம்மை சுற்றியுள்ள லௌகிக்க வாழ்க்கையிலும் ஒரே பலம், ஒரே துணை. இது நம்மை நிச்சயமாக நம்முடைய பரீட்சையில் தேர்ச்சி பெறச் செய்யும். ஆகவே ஒரே பாபாவிடமிருந்து ஒரே பலம், ஒரே துணையை பெற்றிருக்க வேண்டும்.
எத்தனை வயசில் நீங்கள் ஞான மார்க்கத்துக்கு வந்தீங்க?
நான் என்னுடைய இருபத்தி ஏழாவது வயதில் ஞானத்திற்கு வந்தேன். எல்லாமாக நாற்பது வருடங்கள் நான் ஞானத்தில் இருக்கின்றேன். நான் நாற்பது வருடங்களாக பிராமண வாழ்க்கையில் சென்ட்ரல் இருந்தேன். முப்பத்தெட்டு வருடங்கள் சென்ட்ரலிருந்து இரண்டு வருடங்கள் பாண்டபோரில் இருந்தேன். ஓகே, Malaysia வில் முப்பது வருடங்கள், முப்பத்தெட்டு வருடங்கள் சென்டரில். அதாவது நான் எல்லா தாதிகளையும் சந்தித்திருக்கின்றேன். தாதிகள் வரும்பொழுது அவர்களை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பாபா எனக்கு அதிகமாக பாலனை கொடுத்திருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். பாபா தாதிகள் மூலமாக எனக்கு அதிக பாலனை கொடுத்திருக்கின்றார். நான் இருந்தது முதன்மையான சென்டர், மெயின் சென்டர், கோலாலம்பூர். நாங்கள் அங்கு அதை ஹார்மோனி ஹவுஸ் என்று கூறுவோம். பத்து வருடங்களுக்கு முன்னால் நான் அது ஏஆர்சி ஏசியன் ரிட்ரீட் சென்டர் என்பது கோலாலம்பூரில் இருந்து ஒரு மணி நேர பயண தூரத்தில் இருக்கின்றது. மீரா தீதி அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள். மற்றொரு சென்டர் ஆசிய ரிட்ரீட் சென்டர். நான் மெயின் சிட்டி சென்டரில் இருக்கின்றேன், கோலாலம்பூர் சென்டரில்.
உங்களை நாட்டில் ஞானத்தை நேரடியாக சொல்கிறது கஷ்டமான விஷயம்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதற்காக எப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்க?
நான் கடினம் என்று உண்மையாகவே நினைக்கவில்லை. உலகில் பல நாடுகளோடு ஒப்பிடும்பொழுது நாங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று கருதுகின்றேன். ஏனென்றால் இங்கு நிறைய கோயில்கள் இருக்கின்றன. ஓகே, முக்கியமான மதம் இஸ்லாமிய மதம் என்பது சந்தேகமில்லை. ஆனால் இஸ்லாம் அந்த முஸ்லிம் மக்கள் அவர்கள் வரமாட்டார்கள். அவர்கள் வருவது மிக கடினம். அதனால் நாம் இல்லா இஸ்லாமியர் அல்லாதவர்கள் மீது கவனம் செலுத்துகின்றோம். இந்துக்கள் மிகப்பெரிய குழுவினர்களாக இருக்கின்றார்கள். Malaysia வில் சேவை செய்தது கடினம். ஏனென்றால் நாங்கள் ஞானத்தை பகிர்ந்து கொள்கின்றோம், நாலேஜ் பகிர்ந்து கொள்கின்றோம். மிக கவனமாக முஸ்லிம்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அங்கு முஸ்லிம்கள் அரசாங்கத்தால் மிகவும் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அரசாங்கமே முஸ்லிம் அரசாங்கம். அதனால் நான் கூறுவேன், நம்முடைய பகுத்தறிவின் சக்தியை உபயோகிக்க வேண்டும். எப்போது குறிப்பாக முஸ்லிம் அல்லாதவருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் முஸ்லிம் அல்லாதவருடன் நாம் மிக வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளலாம். முக்கியமானது என்னவென்றால் கடவுள் என்ற சப்ஜெக்டை நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில இஸ்லாமியர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்கள் இந்தியர்களாக இருந்தாலும் எல்லா இந்தியர்களும் இந்துஸ் அல்ல, இந்துக்கள் அல்ல. சில இந்தியர்கள் கிறிஸ்துவர்களாக இருக்கின்றார்கள், கத்தோலிக்கர்களாக இருக்கின்றார்கள். அதெல்லாம் நாம் நற்பண்புகளை பற்றி மட்டுமே பகிர்ந்து கொள்ள வேண்டும். குணங்கள் மற்றும் தியானத்தின் தன்மைகளை மக்களிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.